வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
நெல்லை கலெக்டர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடந்தது. இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் மனுக்களை அளித்தனர். இதில் நெல்லை மாவட்டம் ராமையன்பட்டி மேகமுடையார்குளம் வேளாங்கண்ணி நகர் குடியிருப்போர் நலச்சங்கம் சார்பில் அளித்த மனுவில், எங்களுடைய பகுதியில் 220 பிளாட்கள் உள்ளது. சுமார் 15 தெருக்கள், 120 வீடுகள் உள்ளது. இத்தெரு அனைத்தும் குண்டும் குழியுமாக உள்ளது. மேலும் மழைக்காலங்களில் ஆட்டோ மற்றும் பள்ளி குழந்தைகளுக்கான ஆட்டோக்கள் உள்ளே வர மிகவும் சிரமப்படுகின்றனர். பல வருடங்களுக்கு முன் புகார் அளித்தும் எந்த பலனும் இல்லை. எனவே சாலை வசதி செய்து தருமாறு மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.